இலங்கை புது வெளிச்சம் பூத்தது Tamarai F M ஒண்ணு. கேக்குது பல நிகழ்ச்சி, கேட்டதும் மனசுக்கு பெரும் மகிழ்ச்சி. என் மனசுக்குள் புது ராகம் கேக்குது தாமரை புது பாட்டு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஐயோ இது நம்ம ஊரு குரல் பாரு.
ஆட உச்சி மேல உச்சி போய் கால் தடத்தை பதிச்சு தலை நிமிர்ந்து நிக்கு பாரு.
கேளு கேளு நல்லா கேளு, Tamarai F M இது நல்லா கேளு. கேளு கேளு நல்லா கேளு, Tamarai F M இது நல்லா கேளு.
தொடர்ச்சியாக நீங்கள் எம்மோடு இரண்டு மணி வரை இணைந்திருக்கலாம். காரசார கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் எமது சொந்தங்களுக்கு இன்று சமூகத்தில் எத்தகைய பிரச்சனைகள் மாணவர்கள் எதிர்கொள்கின்றார்கள், அதிலும் குறிப்பாக கல்வி சார்ந்த விடயங்களில் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை அப்படியே கோடிட்டு காட்டிக் கொண்டிருக்கிறோம். சொந்தங்களை நீங்கள் எம்மோடு தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். Triple W dot Tamarai F M dot com என்ற எமது இணையத்தினூடாகவும், அது மட்டுமல்லாது Tamarai F M M online radio என்று சொல்லுகின்ற எமது ஃபேஸ்புக் முக ஃபேஸ்புக் பக்கத்தினூடாகவும் நீங்கள் தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்து உங்களுடைய காரசார கருத்துக்களை அப்படியே பதிவிட்டீங்க என்று சொன்னால் அதனை நாங்கள் நிச்சயமாக நிகழ்ச்சியின் வாயிலாக சேர்த்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி எமது சொந்தங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஆமாம், அப்படியே தொடர்ந்தும் பேசிக்கொண்டிருக்கோம் நிகழ்ச்சியில. இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் கல்விசார் நடவடிக்கைகள், கல்விசார் துறையில் ஏற்படுத்துகிற ஏற்படுற பிரச்சனைகள், எதிர்நோக்கிற பிரச்சனைகள் பற்றி தான் இன்றைய தினமும் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்றைய கல்விக் கொள்கை அதாவது எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் எதிர்கால அந்த நடைமுறை வாழ்க்கையோடு தொடர்பில்லாத கல்வி முறை தான் இன்றைய காலகட்டத்தில் இலங்கையில் காணப்படுது. அதாவது மரபு வழியான கல்வி தான் இன்றைய காலகட்டத்தில் கற்பிக்கப்படுது. அதால் பயனும் பூச்சியமாகவும் அதாவது அர்த்தமற்றதாகவுமே காணப்படுது அப்படின்னே சொல்லலாம். நூறு மாணவர்கள், அதாவது ஒரு இடத்துல நூறு மாணவர்கள் காணப்படக்குள்ள இருபத்தைந்து மாணவர்களுக்கு உயர் கல்விக்கான வாய்ப்பு கிடைக்குமானால் இது கூட தவறான கல்விக் கொள்கை கொள்கையாகவே வழங்கப்படுகின்றது அப்படி என்றே சொல்லலாம்.
அதாவது நாங்கள் இன்று அடுத்த பிரச்சனையாக சமூக எங்களுடைய சமூகத்தில் வாழ்கின்ற மாணவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளாக நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னு சொன்னால் சுகயினங்கள். அதாவது இன்று அடிக்கடி மாணவர்கள் சுகயினத்துக்கு உட்படுகின்றார்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஆய்வுகளூடாக நாங்கள் அறிய கிடைக்கின்றது. அதாவது பார்க்கணும்னு சொன்னால் பாடசாலைகளில் சேர்க்கப்படுகின்ற மாணவர்கள் கல்வி சார்ந்த நடவடிக்கைகளிலே தொடர்ந்தும் அப்படியே ஈடுபடுவதனால அவர்கள் தங்களை தாங்களே பராமரித்துக் கொள்வதற்கு எடுக்கின்ற நேரம் ரொம்பவே குறைவு. இதனால் தான் அவர்களுக்கு சுகாதார ரீதியான சீர்கேடுகள், அவர்கள் சுகாதார ரீதியான பிரச்சனைகள் சமூகத்தில் காணப்படுகின்றது. அதேபோல இன்று பார்க்கணும்னு சொன்னால் மாணவர்கள் திடீர் திடீர் நோய்களுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். அதேபோல அவர்கள் விளையாட்டுத்துறை சார்ந்த நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்வது பெரிதும் தற்காலத்தில் குறைந்து விட்டது. அனைவரும் தற்போது வீடியோ கேம்ஸ், அதாவது ஆன்லைனில் வீடியோ கேம்ஸ் என்று சொல்கின்ற அளவுக்கு, அதாவது எல்லாமே யுகம் மாறிவிட்டது, எல்லாமே கிராஃபிக் யுகமாக மாறி மாறிவிட்டது. இதனால் தன்னுடைய உடலினை பயன்படுத்தி தன்னுடைய பௌதிக ரீதியான எத்தகைய செயற்பாடுகளிலும் மாணவர்கள் ஈடுபடுவதை குறைத்து கொண்டார்கள். இதனால் பெரிதும் சுயயினங்களுக்கும் பாரிய உடல் பராமரிப்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கும் மாணவர்கள் தற்காலத்தில் எதிர்கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி ஆய்வு அறிக்கைகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது.
அதை விட ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வளப்பற்றாக்குறையும் முகாமைத்துவமின்மை இந்த காரணமாகவும் மாணவர்கள் இன்றைய காலகட்டத்தில் முறையில் கல் உரிய முறையில் கல்வி வழங்கப்பட முடியாதுள்ளதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லலாம். வளப்பற்றாக்குறையும் முகாமைத்துவமின்மையும். அதாவது இங்கு மேலும்
அதாவது நாங்கள் இன்றைய காலகட்டத்தில் எத்தனை பிரச்சனைகளை அப்படி எதிர்கொள்கின்றோம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அடுத்த பிரச்சனையாகத்தான் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் என்று சொல்கின்ற ஒரு விடயம் இன்று சமூகத்தில் பல்வேறுபட்ட பிரச்சனையாக உருவெடுத்து கொண்டு வருகின்றது. இதற்கு பின்புலமாக பல்வேறுபட்ட விடயங்கள் இன்று எமது காலகட்டத்தில் நடந்தேறி வருகின்றது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், இன்று நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் இந்த மன அழுத்தம் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இதில் அடிக்கடி வந்து மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தன்னுடைய தொடர்ச்சியான கல்வி சார்ந்த நடவடிக்கைகளிலே அதிகம் கவனம் செலுத்துவதனால் தன்னை தானே பராமரித்துக் கொள்வதில் செலவழிக்கின்ற நேரம் குறைவாகிவிட்டது. அது மட்டுமல்லாது இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தன்னுடைய கற்றல் செயற்பாடுகளில் மாத்திரம்தான் தன்னுடைய அனைத்து வித தன்னுடைய பூரணத்துவமான தன்னுடைய நடவடிக்கைகளை செலுத்துகின்றார்கள். அதே அது மட்டுமில்லை, தனித்துவமாக தன்னுடைய பௌதிக ரீதியான செயற்பாடுகள், அதே போல பொழுதுபோக்கான இத்தகைய விடயங்களிலும் இன்று மாணவர்கள் ஈடுபடுவது குறைந்து விட்டது. இதனால் மாணவர்கள் மன அழுத்தத்துக்கு உள்ளாகின்றார்கள் அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் ஊடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல தொடர்ச்சியாக பாடசாலையில் நடக்கின்ற மாணவர்களுக்கிடையே நடக்கின்ற பரீட்சைகள், அதே போல எஸ்பிஏ பிரசன்டேஷன், அதே போல அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மாணவர்கள் பெரிதும் இத்தகைய விடயங்களினால் பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள் அப்படின்னு சொல்லி ஆய்வுகளூடாக நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதனால் மாணவர்கள் தற்கொலைகள், அதே போல தற்கொலை முயற்சிகளுக்கு கூட சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் வரலாறுகள் ஊடாக உண்மையான தகவல்களாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல யூனிவர்சிட்டிஸில் நடக்கின்ற ரேக்கிங்கள், அதாவது தன்னுடைய மாணவர்களை ரொம்ப படித்து பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தெரிவாகி பல்கலைக்கழகம் சென்றாலும் அங்கு கூட ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக எதிர்நோக்கின்றார்கள். எவ்வாறுன்னு சொன்னால், இந்த யூனிவர்சிட்டி ரேக்கிங்னு சொல்கின்ற விடயம், அதாவது இங்கு சீனியர் மாணவர்கள், சிரேஷ்ட மாணவர்கள் ஜூனியர் மாணவர்களை ஜூனியர் மாணவர்களுக்கு ரேக்கிங் செய்வது. இதனால் மாணவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த தொடர்ச்சியாக இத்தகைய விடயங்களினால் மன உளைச்சலுக்கு உள்வா உள்ளாகின்றார்கள். இதனால் தற்கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் கூட இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பல்வேறுபட்ட செய்திகளூடாக பல்வேறுபட்ட விடயங்களூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லி எமது சொந்தங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். தொடர்ச்சியாக நீங்கள் இரண்டு மணி வரை எம்மோடு இணைந்திருக்கலாம். தற்போது நேரம் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள்.
You are listening to Tamarai F M dot com.
தன்னானே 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 தனனே நானே. எங்கதான் பிறந்த, எங்கதான் வளர்ந்த, எங்கதான் இருந்த இத்தனை நாளா? எங்கதான் பிறந்த, எங்கதான் வளர்ந்த, எங்கதான் இருந்த இத்தனை நாளா? எங்கதான் பிறந்த, எங்கதான் வளர்ந்த, எங்கதான் இருந்த இத்தனை நாளா? பல முறை காதல் செஞ்சேன், தோல்வியில் நின்ன. உன்னை போல பொன்னிடம் தோத்தா பிரச்சனை இல்ல. திரும்ப திரும்ப காதல் செஞ்சா தப்பே இல்ல. உண்மையான காதல ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்பானே. எல்லாரும் தன் காதலிக்காக பூவை பிச்சு தருவான். உனக்காக இதயத்தை பிச்சு பூவை போல தருவேன். எல்லாரும் தன் காதலிக்காக பூவை பிச்சு தருவான். உனக்காக இதயத்தை பிச்சு பூவை போல தருவேன். தன்னானே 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 தனனே நானே. நீ வந்த இந்த நேரம் என் ஸ்டார்ஸ் எல்லாம் மாறும். எமகண்டம் ரவுகாலம் இனி எனக்கு இல்லாடி. டைம் ஃப்ரீஸ் ஆக்கி அந்த ஸ்பேஸ பீட்டாக்கி பத்தாவது டைமென்ஷன்ல வாழலாம் வாடி. நேரம் தாண்டி காலம் தாண்டி விண்ணை தாண்டி வருவாயா?
சிவன் பாதி சக்தி பாதி சேரும் போது நாம தானே தலைப்பு சேதி. எல்லாரும் தன் காதலிக்காக பூவை பிச்சு தருவான், உனக்காக இதயத்தை பிச்சு பூவை போல தருவேன். எல்லாரும் தன் காதலிக்காக பூவை பிச்சு தருவான், உனக்காக இதயத்தை பிச்சு பூவை போல தருவேன். அடிவாட்டி தாலி கட்டுறான், வாழ்க்கை தொடங்கலாம். கையா பிடிக்கிறான், சேர்ந்து நடக்கலாம். விட்டு கொடுக்கிறேன், கட்டி அணைக்கிறேன், சிங்கா குட்டி பெத்து கொடுக்கிறேன். உன் கடைசி மூச்சு வரைக்கும் இருக்கிறேன். நீயும் நானும் புரிஞ்சு நடந்தாலே, ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு புரிஞ்சாலே, காதல் வளரும், வாழ்க்கை மலரும், ஒரு உலகம் சேர்வதைக்கும். எல்லாரும் தன் காதலிக்காக பூவை பிச்சு தருவான், உனக்காக இதயத்தை பிச்சு பூவை போல தருவேன். எல்லாரும் தன் காதலிக்காக பூவை பிச்சு தருவான், உனக்காக இதயத்தை பிச்சு பூவை போல தருவேன்.
தொடர்ந்து அப்படியே இணைஞ்சு கொண்டிருக்கீங்க triple W dot Tamarai F M dot com எனும் இணையதள முகவரியினூடாக உங்கள் தாமரை எஃப்எம்மின் காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினமும் சமூகத்தில் இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் கல்விசார் துறையில் ஏற்படுற ஏற்படுத்துகிற எதிர்நோக்கிற பிரச்சனைகள் பற்றி தான் நாங்கள் நம்முடைய நிகழ்ச்சியில் கதைச்சு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அதை பற்றி பேசலாம்.
அதாவது அடுத்த பிரச்சனையாக நாங்கள் அடையாளப்படுத்தியிருப்பது என்னென்னு சொன்னால் சமூக சமூகம் தொடர்பில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள். அதாவது சக மாணவர்களோடு என்ன செய்கிறான்னு சொன்னால் சக மாணவர்கள் சக நண்பர்கள் அவங்களோடு சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மாணவர்கள் தன்னுடைய கற்றல் நடவடிக்கைகளின் போது, தன்னுடைய பாடசாலை கல்வியின் போது, அது மட்டுமல்லாது தன்னுடைய உயர்கல்வியின் போது தன்னுடைய காலத்தை அதிக நேரத்தை வீணாக செலவழிக்கின்றார்கள். அதே நேரத்தில் வந்து இவ்வாறு அவங்க வீணாக நிறைய நேரங்களை செலவழிப்பதனால இதனால் அவங்களுக்கு இடையில சமூகத்தில் ஒரு முறையற்ற தொடர்புகளும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டிய தேவைக்கு மாணவர்கள் உட்படுத்தப்படுகின்றார்கள். அது மட்டுமல்லாது மது மற்றும் புகைத்தல் தொடர்பான ஒரு முறையற்ற பாவனைகள், முறையற்ற சமூக சீர்கேடுகளுக்கும் மாணவர்கள் தன்னை அடி வைத்துக் கொள்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி ஆய்வுகளூடாக அறிய கிடைக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் பார்க்க போனோம்னு சொன்னால் மாணவர்களுக்கிடையே இத்தகைய பிரச்சனை பாரதூரமான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வருவதாக சுகாதார அமைச்சு வெளியிட்டிருந்த அறிக்கையினூடாக இதனை கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது சுகாதார சீர்கேடுகள் என்று சொல்கின்ற போது பல்வேறு பிரச்சனைகள், மது பாவனைகள், அதே போல சமூகத்தில் காணப்படுகின்ற அடுத்த ஒரு பிரச்சனை தான் தகாத உறவுகள், அதாவது செக்ஷுவல் அடிக்ட்னு சொல்லக்கூடிய விதத்தில் மாணவர்கள் இன்றைய காலகட்டத்தில், அதாவது எங்களுடைய நகரமயமாக்கப்பட்ட இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட விருத்தியின் காரணமாக மாணவர்கள் இன்று சீர்கேடுகளை நோக்கி, வழிகேடுகளை நோக்கி அப்படியே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எமது கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதேசத்தில் அண்மையில் வெளியிடப்பட்டிருந்த மருத்துவ அறிக்கையில் பெரும்பாலான மாணவிகள், பாடசாலை மாணவிகள், பெரும்பாலான பாடசாலை மாணவிகள் இந்த பாலியல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக அறிக்கையிலூடாக அறிய கிடைக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் அனைத்து பெற்றோர்களும் மாணவர்களும் இத்தகைய விடயத்தில் நீங்கள் சற்று அவதானமாக நடந்து கொள்வது ஏற்புடையதாகும், சிறப்பானதாகும் என்று சொல்லி இந்த காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய சொந்தங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாது மாலை நேர வகுப்புகள் தொடர்ச்சியாக இரவு நேரத்தில் வகுப்புகள் நடைபெறுவதனால் மாணவர்களுக்கு இடையில் ஒருவித, அதாவது காதல் என்ற ஒரு உறவு தொடர்ச்சியாக ஏற்படுகின்றது. இதனால் சமூகத்தில் சீர்கேடுகள் ஏற்படுவதாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெளியிடப்பட்டிருந்த அதே அறிக்கையில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டிருந்தார்கள். இதனால் மாலை நேர வகுப்புகள் உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும் என்று சொல்லி கட்டளையும் அதே நேரத்தில் வேண்டுகோளும் விடுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் அனைவரும் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இது தொடர்பில் அனைவரும் நீங்கள் போலீசாருக்கும் இது தொடர்பில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் சீர்கேடுகளை தடுக்கும் விதமாக மாணவர்களை ஒரு ஒழுக்கமிக்க ஒரு சமூகமாக மாற்ற வேண்டும் என்ற அனைவரது வேண்டுகோளுக்கும் அடங்க நீங்களும் கை கொடுத்து நடங்கள் அப்படின்னு சொல்லி Tamarai F எம்மின் காரசார கருத்து நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
நிச்சயமாக இந்த நவீன உலகத்தில் எல்லாரும், அதாவது மாணவ சமுதாயம், அதாவது எதிர் சந்த எதிர்கால சந்ததியினரை எதிர்நோக்கிற ஒரு பாரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். இந்த மது, புகைத்தல் அப்படியான போதைப்பொருள் சம்பந்தமான விடயங்களுக்கு அடிமையாகிற இதுவும் ஒரு கல்விசார் துறையில கல்விசார் துறையில மாணவர்கள் எதிர்நோக்குற ஒரு பிரச்சனையாகவே கொள்ளலாம். ஏன்னு சொன்னா இந்த ப இந்த பழக்கங்களுக்கு அடிமையாகினா கல்வியில அவங்களோட கவனம் மிகவும் குறைவாகவே இருக்கும். இதன் காரணமாகவும் இவங்க